மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அளித்த மாண்புமிகு நீதியரசர்கள் ஐயா GR Swaminathan அவர்களுக்கும் ஐயா ராஜசேகரன் அவர்களுக்கும் தூத்துக்குடி மாநகர அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீர்ப்பு நாங்கள் கடந்த 2015லேருந்து இந்த விஷயங்கள் வந்து அப்படின்னா ஓடிட்டு தான் இருக்குது. ஏன்னா வக்போர்டுங்கிற ஒரு விஷயம் வந்து தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் ஏற்கனவே வக்பு செய்யப்பட்டது தான், எல்லாரும் அறிந்தது தான். இந்த வக்பு செய்யப்பட்ட இந்த ஜாமியா பள்ளிவாசலில் 2015ஆம் வருஷம் வந்து எப்படின்னா வக்ஃப் போர்டு டைரக்ட் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோலில் அவங்க கொண்டு வர்றாங்க. இது 2023 வரைக்கும் வக்ஃப் போர்டு வந்து அவங்க தான் வச்சுருந்தாங்க, அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. எந்தவித நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறதுல ஜனநாயக முறைப்படி எந்த தேர்தலும் நடத்தலை. கிட்டத்தட்ட 8 வருஷமாக அந்த வக்ஃப் போர்டு கண்ட்ரோலில் தான் இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா, முஸ்லீம் லீக்காரங்க வந்து சேர்மனாக வந்து வக்ஃப் போர்டுக்கு வர்றாரு. யார்? நம்ம பழைய எம்பி அவங்க அப்துல் ரஹ்மானை வந்து வக்ஃப் போர்டு சேர்மனாக வர்றாங்க. வந்த உடனே என்ன ஆகுது, யார் யாரெல்லாம் வந்து அப்படின்னா தமிழ்நாடுக்கு முழுக்க, தூத்துக்குடி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க யார் யாரெல்லாம் முஸ்லீம் லீக்காரங்களோ இல்லைன்னா அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோ இவங்கள வந்து எப்படின்னா இந்த பழைய முத்தவள்ளிகளை பூராத்தையும் எடுத்துட்டு, இந்த பழைய ஆளுகளெல்லாம் எடுத்துட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, புதுசாக வந்து எப்படின்னா ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர்றேங்கிற ஒரு பேரில் அத்துமீறி அட்ஹாக் கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம், தற்காலிக கமிட்டியை வந்து எப்படின்னா நிறுவுறாங்க. அதுவும் வந்து எப்படின்னா ஒரு சாராரா ஒரே ஒரு தலைபட்சமாகவே வந்து எப்படின்னா அவங்களுடைய கட்சிக்காரங்களை மட்டும்தான் நியமிக்காங்க. இது தூத்துக்குடியும் விதிவிலக்கு இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த தூத்துக்குடி வந்து எப்படின்னா ஒரு விதிவிலக்கு இல்லை. இதுல இந்த விஷயத்துல நாங்களும் இதுல வந்து எப்படின்னா பல்வேறு சிரமங்களை மேற்கொண்டுட்டு இருந்தோம். காரணம் என்னன்னா, 2015ல இருந்து 23 வரைக்கும் வக்ஃப் போர்டு டைரக்டா எடுத்திருந்ததுக்கு அப்புறமுமே ஜனநாயக முறைப்படி எங்களுக்கு வந்து எந்தவித தேர்தலும் அவங்க நடத்தலை. ஒரு சட்டமே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு 5 வருஷம் வரைக்கும் வந்து எப்படின்னா வக்ஃப் போர்டுங்கிற ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க அந்த நிர்வாகத்தை வந்து பள்ளி நிர்வாகத்தில் தலையிடலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்தந்த ஊர் மக்கள்ல வந்து இந்த ஜமாத்துக்காரங்களை கூட்டம் கூட்டி ஒரு சுமூகமான ஒரு தீர்வு ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கான ஒரு நிர்வாகத்தை கொடுத்து அவங்க கையில கொடுத்துட்டு போகணும். இதுதான் வந்து எப்படின்னா வக்ஃப் போர்டுடைய விஷயம். ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்க, 5 வருஷத்துக்கு மேலேயும் வந்து எப்படின்னா 3 வருஷம் இருந்து 2023 வரைக்கும் இவங்க இழுக்கிறாங்க. எப்போ இவர் வந்து எப்படின்னா முஸ்லீம் லீக்ல இருக்கிறவங்க வர்றாங்களோ, சேர்மனா வந்த உடனே என்ன செய்யறாங்க, 7 பேர் தூத்துக்குடியில ஒரு 7 பேர் முஸ்லீம் லீக்ல உள்ள மாவட்ட தலைவராக இருக்கட்டும், மற்றவங்க எல்லாருமே மெம்பர் எல்லாருமே 7 பேரும் ஒரே தெருவை சார்ந்தவர்கள், ஒரே மாதிரி வந்து அப்படின்னா ஒரே கட்சியை சார்ந்தவங்க. இவங்களை வந்து அப்படின்னா அந்த அட்கா கமிட்டி, தற்காலிக கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டியை வந்து அப்படின்னா உருவாக்கி அந்த கமிட்டியில் வந்து அப்படின்னா அமர வைக்கிறாங்க. அதுக்காக வந்து அப்படின்னா கடுமையான எதிர்ப்புகள் வந்து தூத்துக்குடி மக்கள் வந்து அப்படின்னா கடுமையாக எதிர்க்க தான் செஞ்சாங்க. ஏன்னா இது வந்து நீதமாக நடக்காது அப்படிங்கிறத நாங்கள் வந்து அப்படின்னா பல முறை வந்து அப்படின்னா வக்ஃப் போர்டில் போய் இங்கே இருக்கிற திருநெல்வேலியாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், தலைமையகமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நாங்கள் போய் கொடுக்க தான் செஞ்சோம். முதல்வர் ஐயாவுக்கும் வந்து அப்படின்னா அவங்களுக்கு கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போக தான் செஞ்சோம். இதெல்லாம் அதனால தான் அவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் வந்து அப்படின்னா என்ன செஞ்சாங்க, முஸ்லீம் லீக்கில் இருக்கிற பழைய எம்பி அப்துல் ரஹ்மானை வந்து அப்படின்னா அந்த பொறுப்புல இருந்து அவரை விடுபட்டு விட்டு அடுத்து வந்து அப்படின்னா அதே மாதிரி வந்து அப்படின்னா முஸ்லீம் லீக்கை சார்ந்த ஒரு நபரை இப்போ இருக்கிற ராமநாதபுரம் எம்பி வந்து நவாஸ்கனி ஐயா அவர்களை வந்து அப்படின்னா அமர்த்துறாங்க. சரி, அவராவது வந்து அப்படின்னா எங்களுக்கான தீர்வை வந்து அப்படின்னா கொடுப்பாருன்னு பார்த்தோம்னா அவரும் அப்படி நடந்துக்கல, நீதமாக நடக்கலை. அவரும் ஒரு தலை பட்சமாகவே நடந்துக்கிட்டாங்க. இதுக்காக வந்து அப்படின்னா நாங்களும் பல்வேறு கட்ட போராட்டங்கள்லாம் பண்ணி பார்த்தோம். இறுதியாக வந்து அப்படின்னா நாங்கள் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்டிருந்த வழக்கில் வந்து நீதியரசர்கள் வந்து ஒரு சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தாங்க. என்ன செஞ்சாங்க, வக்ஃப் போர்டு டைரக்ட் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் எடுக்கணும், அட்கா கமிட்டி இனி செல்லாது அப்படிங்கிறத நேற்று வந்து 4ஆம் தேதி வந்து அப்படின்னா இதை ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. நேற்று 8ஆம் தேதி திருநெல்வேலியில் இருக்கிற வக்ஃப் போர்டு ஆஃபீஸில் இருந்து சூப்பரண்ட் வந்து தாரிக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படின்னா ஜாமியா பள்ளிவாசலில் வந்து அந்த நோட்டீஸை வந்து ஒட்டிட்டாங்க. இப்போ வக்ஃப் போர்டு கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இதனால. ஏன் அப்படின்னா ஒரு அசைக்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து அப்படின்னா எங்களுக்கு சட்ட ரீதியாக வந்து அப்படின்னா எங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்த நீதி அரசர்களுக்கு மறுபடியும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வக்ஃப் போர்டு எடுத்து இன்னும் அவங்க வந்து அப்படின்னா பழைய கடந்த காலத்தில் வந்து 8 வருஷம் 10 வருஷம் வந்து அப்படின்னா எலெக்ஷன் வைக்காம இருக்கிற மாதிரி திருப்பியும் வந்து அப்படின்னா எங்களை அந்த ஒரு சிரமத்துக்குள்ளே ஆளாக்கக்கூடாது. வக்ஃப் போர்டு இதில் டைரெக்டாக வந்து கவனத்தில் கொண்டு தூத்துக்குடியை மெயினாக தூத்துக்குடி கவனத்தில் கொண்டு, ஏன்னா 10 வருஷம் எங்களுக்கு எந்த எலெக்ஷனும் வைக்கல. ஒரு ஜனநாயக முறைப்படி வந்து ஒரே ஒரு சாராரா இல்லாமல் பல்வேறு கட்ட எல்லா நிறைய பேர் சமூக பணியில் இருக்கிறாங்க. எல்லாரையும் வந்து அப்படின்னா கலந்து ஒரு நிர்வாகத்தை அமைச்சு கொடுத்து அடுத்து அடுத்து வந்து அப்படின்னா சமுதாயத்திற்கு ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணுங்கிறத வக்ஃப் போர்டுக்கும் இந்த தருணத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன, அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து எப்படின்னா இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து இன்னைக்கு கல்வி ரீதியாக வந்து எப்படின்னா பின்தங்கி இருக்கிறாங்க. வெறும் வந்து எப்படின்னா ஏதோ முன்னாடி இருந்த நிர்வாகங்கள் வந்து எப்படின்னா தூத்துக்குடியில் ஈத்கால வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்கூலை ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு +2 வரைக்கும் இருக்குது. அதோட நின்று போயிடாம அடுத்து வந்து எப்படின்னா இஸ்லாமிய சமுதாயத்தில் வந்து கல்வியில் நம்ம பின்தங்கி இருக்கிறோம். அதனால் நம்மளுடைய சமுதாயத்தை வந்து எப்படின்னா கல்வியில் மற்ற சமுதாயத்தில் உள்ளவங்கள மாதிரி நம்ம கொண்டு வரணும்னா ஒரு கல்லூரி கட்டி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறையா நிறைய பேர் வந்து இன்னைக்கு சர்க்கரை நோய், அப்புறம் வந்து எப்படின்னா பிபி, இப்படி நிறைய விஷயத்தில் வந்து எப்படின்னா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மருத்துவ உதவிகள் செய்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு கிளினிக்கு வாரத்தில் ஒரு நமக்கு, அதாவது தூத்துக்குடியில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இரண்டாவது ஒரு மிகப்பெரிய சொத்துள்ள பள்ளி வந்து தூத்துக்குடி பள்ளி. அதனால் இடங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அது ஒரு கிளினிக்கை வந்து எப்படின்னா ஒன்று ஆரம்பித்து அதில் மருத்துவர்களை வந்து அவங்கள வந்து கொண்டு வந்து ஒரு வாரத்தில் 2 தடவையோ 3 தடவையோ ஒரு மருத்துவ முகாம்கள் போட்டு ஏழைப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக வந்து எப்படின்னா அது ஒரு பயன் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி நிறைய வந்து எப்படின்னா நம்ம சமுதாயத்துக்கு ரீதியாக வந்து எப்படின்னா எது எதெல்லாம் பயன்கள் வந்து செய்ய முடியுமோ அதை பூராத்தையும் வந்து எப்படின்னா அடுத்து வர்ற நிர்வாகம் வந்து எப்படின்னா செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வெறும் வந்து எப்படின்னா அந்த பழைய இது வந்து இந்த 4 மஹல்லா இருந்துச்சு. இப்போ வந்து அப்படி இல்லாமல் எல்லாம் ஏன்னா ஊர் வந்து எப்படின்னா பெருசாயிட்டு நிறைய பள்ளிகள் வந்து இந்த இடத்துல இருந்தவங்க தான் மற்ற இடத்துக்கும் விரிவாகி போயிருக்காங்க. அதனால் 21 பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து எப்படின்னா ஏற்கனவே நம்ம வழக்கெல்லாம் போட்டு அதை வந்து வாங்கியிருக்கோம். நீதியரசர் வந்து எப்படின்னா ஸ்ரீமதி அவங்க வந்து எப்படின்னா அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒரு 21 பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து எப்படின்னா ஒரு நல்ல ஒரு கமிட்டியாக எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறத வக்பு வாரியத்துக்கும் எங்களுடைய கோரிக்கையை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன். என்னுடைய பேர் மின்னல் அம்ஜத், தூத்துக்குடி மாநகர அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு சார்பாக பேசுகிறேன்.